Hey hello, welcome and வணக்கம். இந்த வெயில் நேரத்தில் உடல் சூட்டை தணிக்கக்கூடிய குளிர்ச்சியான வெந்தயக்களியை ஈஸியான மெத்தடில் ரொம்ப டேஸ்டியாக எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம்.
ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு கப் அளவுக்கு அரிசி எடுத்தோம் அப்படின்னா கால் கப் அளவுக்கு வெந்தயம் எடுக்கணும். இதில் நீங்கள் புழுங்கல் அரிசி, பச்சரிசி, நான் இன்னைக்கு சிகப்பு கைக்குத்தல் பச்சரிசி எடுத்திருக்கிறேன். எந்த அரிசினாலும் பயன்படுத்திக்கிடலாம். இப்போ இது ரெண்டையும் நம்ம வறுத்து எடுக்க போகிறோம். அதுக்காக ஒரு கடாயை அடுப்பில் வச்சு சூடுபடுத்திக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு எடுத்த அரிசியை நம்ம நிதானமாக வறுத்து எடுத்துக்கிடலாம். தீ அதிகமாக வைக்கக்கூடாது, உடனே கருகுனது மாதிரி ஆயிரும். நீங்கள் மிதமான தீயில வறுத்து எடுத்தீங்க அப்படின்னா உள்ளெல்லாம் நல்லா பொரிஞ்சு வரும். அதே சமயத்தில் அப்படியே வாசனை வர ஆரம்பிக்கும். அது வரைக்கும் இதை நல்லா பொறுமையாக இருந்து கைவிடாமல் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இதை மாதிரி நம்ம வறுத்து செய்யும் போச்சுல அதனுடைய மனம் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதை அப்படியே வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சிடலாம். இப்போ அதே கடாயிலேயே கால் கப் அளவுக்கு எடுத்த வெந்தயத்தை நம்ம வறுத்து எடுத்துக்கிடுவோம். வெந்தயம் அதிகமாக சேர்க்காதீங்க, கொஞ்சம் கசப்பு சுவை வந்துடும். அதே சமயத்தில் வெந்தயத்தில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்கிறதுனால கண்டிப்பாக அந்த ரெசிபியை நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. இப்போ வெந்தயத்துலையும் நல்ல வாசனை வர ஆரம்பிக்கும். அதனுடைய கலர் பார்த்தீங்கன்னா லைட்டாக சேஞ்ச் ஆகும். அது வரைக்கும் இதை நல்லா வறுத்து எடுத்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம அரிசி மாற்றி வச்ச பிளேட்டுக்கு இதை மாற்றி வச்சு நல்லா ஆற விட்டுருங்க. சூடாக இருக்கும் போச்சுல நம்ம அரைக்க வேண்டாம். அரைச்சிங்கன்னா நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்க முடியாது. அதனால் நல்லா ஆற விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சோம் அப்படின்னா இதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிடலாம். இப்போ அடுத்ததாக ஒரு கடாயை அடுப்பில் வச்சு 2 கப் அளவுக்கு கருப்பட்டி எடுத்திங்கன்னா ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். அப்படி இல்லைன்னா 1.5 கப் அளவு கூட நம்ம எடுத்துக்கிடலாம். இப்போ இந்த கருப்பட்டியை லைட்டாக அப்படியே தட்டி நொறுக்கி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இது கரைக்கிறது எதுக்காகனா சின்ன சின்ன தூசு மண் கல் இருக்கும் இல்லையா, அதுக்காக தான். இதை ரொம்ப கொதி வர விடணும் அப்படிங்கிறது கிடையாது. கருப்பட்டி எல்லாம் நல்லா கரைஞ்சி வந்தாலே போதும். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிட்டு நல்ல ஒரு அடிகனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. அடிகனமான பாத்திரமாக எடுத்தாதான் களி நம்மளுக்கு நல்லா அடி பிடிக்காம வரும். இப்போ அடுத்ததாக நம்ம நல்லா ஆற வச்சு வச்சிருக்கிற அந்த அரிசியும் வெந்தயத்தையும் நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி மிக்சியில் தான் அரைக்கிறேன். நீங்கள் கொஞ்சம் பல்காக பண்ணுறீங்க அப்படின்னா மில்லில் கொடுத்து ஓட நம்ம களிக்குன்னு சொல்லி அரைச்சி வாங்கிக்கிடலாம். இப்போ இதை நம்ம அவ்வளோத்தையும் நம்ம களியாக கிண்ட போகிறது கிடையாது. தேவையான அளவுக்கு மட்டும் அந்த பொடியை எடுத்து வச்சுக்கோங்க. மீதியை நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிடலாம். இப்போ தண்ணி ஊற்றி இதை நல்லா கட்டிகள் இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கோங்க. ஸ்பூனால் இல்லை, நம்ம கைகளால் கூட கரைச்சி எடுத்துக்கிடலாம். ரொம்ப கெட்டியாக, அதாவது இட்லி மாவு பதத்துக்கு வேண்டாம், கொஞ்சம் மாவு லூஸாக இருக்கிறது மாதிரி பார்த்துக்கோங்க. முக்கியமாக கட்டிகள் இல்லாமல் பார்த்துக்கோங்க. நம்ம பொடியாக போட்டு தூவணும் அப்படின்னா ரொம்ப கட்டிகள் விழும். இதை மாதிரி தண்ணியில் கரைச்சிட்டு செஞ்சால் ரொம்பவே ஈஸியாக இருக்கும், நல்லா சாஃப்டாக கிடைக்கும்.
இப்போ நம்ம கருப்பட்டி கரைசலுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிருங்க. இப்போ இதை நல்லா கொதிக்க விட்டுறலாம். நல்லா கொதி வரட்டும். அதுக்கப்புறமா தான் நம்ம தண்ணியில் கரைச்சி வச்சிருக்கிற அந்த அரிசி வெந்தய பொடி இருக்கு இல்லையா, அதை இது கூட நம்ம சேர்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், நல்லா கரைசல் கொதி வந்துருச்சு. இப்போ இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கைவிடாமல் நல்லா கலந்துக்கிட்டே இருக்கணும். கைவிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் கட்டி விழ ஆரம்பிச்சிரும். இதுக்காக தான் கொஞ்சம் அடிகனமான பாத்திரமாக நான் எடுக்க சொன்னேன். தீயை நீங்கள் அதிகமாக வைக்க வேண்டாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 10 நிமிஷம் இதை நல்லா கலந்து விட்டுட்டே இருந்தீங்கன்னா நல்லா அப்படியே கெட்டிப்பட ஆரம்பிக்கும். நீங்கள் தீயை அதிகமாக வச்சிங்கன்னா சீக்கிரமாகவே கட்டி விழுந்துரும். அது நல்லா ஒழுங்காக நம்மளுக்கு வெந்து வராது. அதில் உள்ள ஃபுல் பெனிஃபிட்ஸுமே நம்மளுக்கு கிடைக்காது. இது பார்த்திங்கன்னா வயசுக்கு வந்த குழந்தைங்களுக்கு கூட இதை கொடுக்கலாம். நல்லா உடல் வலிமைக்கு வந்து ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். இப்போ ஒரு 10 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா நல்லா கெட்டிப்பட ஆரம்பிக்கும். இந்த சமயத்தில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு வந்து ஒரு டேஸ்ட்டுக்காக தான், அதாவது லைட்டாக இனிப்புக்காக நம்ம கொஞ்சம் உப்பு சேர்த்தோம் அப்படின்னா அந்த டேஸ்ட்டை கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். அதிகமாக சேர்த்துறாதீங்க, லைட்டாக சேர்த்துட்டு இதை திரும்ப நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா கெட்டிப்பட ஆரம்பிக்கும். இந்த சமயத்தில் நம்ம நல்லெண்ணெய் சேர்க்க போகிறோம். நல்லெண்ணுடைய அளவு பார்த்திங்கன்னா ஒரு அரைக்கப் அளவுக்காவது சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து நல்லா கெட்டியாக கிண்டிட்டு மேலே குழி பொறிச்சு நம்ம நல்லெண்ணெய் சேர்த்தோம் அப்படின்னா நிறைய பேர் அதை தொட்டு சாப்பிட மாட்டாங்க. ரெண்டாவது, நீங்கள் இதை மாதிரி கிண்டி கொடுக்கும்போது உங்களுக்கு உடம்போடையும் சேரும். அதே சமயத்தில் அந்த நல்லெண்ணெயோடு சேர்த்து இந்த களி நல்லா நின்று வெந்து வரும். அப்போ ரொம்பவே டேஸ்டியாகவும் இருக்கும். அதோட ஹெல்த் பெனிஃபிட்ஸும் நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும், நல்லா கெட்டிப்பட ஆரம்பிக்கு. இப்போ இதை மாதிரி ஒரேடியாக நீங்கள் ஊற்றிடாதீங்க. ஒரு 3-4 முறை கொஞ்சம் கொஞ்சமாக அந்த எண்ணெயை சேர்த்து நீங்கள் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நீங்கள் வந்து ஏலக்காய் பொடியெல்லாம் இதில் போடணுங்கிற அவசியமே கிடையாது. அதில் ஸ்மெல் வருமா, வெந்தயத்தினுடைய வாடை வருமா, அப்படிலாம் எதுவும் வராது. டேஸ்ட் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது வெந்துட்டா நீங்கள் பார்க்குறதுக்கு கைகளை வந்து லைட்டாக தண்ணியில் நனைச்சிக்கோங்க. நனைச்சிட்டு இதை தொட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், கைகளில் கொஞ்சம் கூட ஒட்டாது. இப்போ பாருங்கள், அந்த கடாயிலெல்லாம் ஒட்டாமல் நல்லா அப்படியே அல்வா பதத்துக்கு உருண்டு திரண்டு வருது பாருங்கள். இப்படின்னா நம்மளுக்கு சூப்பராக vendhaiyakali ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து நீங்கள் சர்வ் பண்ணுங்கள். ஒரு பவுலில் லைட்டாக எண்ணெயை ராவிட்டு அதில் கொஞ்சம் இந்த vendhaiyakaliயை எடுத்து வச்சு நீங்கள் அப்படியே குப்பரை கவுத்தி கொடுத்தீங்கன்னா பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். நடுவில் குழி பொறிச்சிக்கோங்க. அதில் நல்லெண்ணெயை ஊற்றி கொடுத்தீங்கன்னா அதில் தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இது பித்தம் கபம் இருந்தால் குறைக்கும். சர்க்கரை நோயாளிகளுக்கு ரொம்ப நல்லது. முக்கியமாக கெட்ட கொழுப்பை கரைக்கக்கூடிய தன்மை இந்த வெந்தயக்களியில் இருக்குது. அதனால வாரத்துக்கு ஒரு முறையோ இல்லை 10 நாட்களுக்கு 2 முறையோ கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. அதுவும் இந்த வெயில் நேரத்தில் இது சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க முடிய தாராளமாக சாப்பிடலாம். உடம்புக்கு ரொம்பவே ஹெல்த்தியான ரெசிபி. கண்டிப்பாக இதை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள்.
ஏற்கனவே நம்ம சேனலில் வெந்தயத்தை ஊற வச்சு அரைச்சி vendhaiyakali எப்படி செய்யணுங்கிறத நான் போஸ்ட் பண்ணியிருக்கிறேன். அந்த லிங்க்கை வேணால் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். வேணுங்கிறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த உடனடியாக செய்யக்கூடிய vendhaiyakali recipe உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண candy store tamilுக்கு மறக்காதீங்க.